நீங்க என்ன சொல்லிருக்கீங்க முதல் கையெழுத்து ஹெச்ஆர்என்சி அபாலிஷன் சொல்லிருக்கீங்க இல்லையா அதுல மூணு பங்கு கேள்வி இருக்கு மூணு பக்கம் மூணு மூணு பங்கு ஒண்ணு வந்து ஒரே கையெழுத்துல ஹெச்ஆர்என்சி டிஸ்மேண்டில் பண்ண முடியுமா முதல் ரெண்டாவது கோயில்களை அப்ப யார் பாத்துப்பாங்க மூணாவது இப்ப இருபது பர்சன்ட் ஆஃப் கோயில் கலெக்ஷன் கவர்மெண்ட் போகுது அப்ப அது போச்சுன்னா கவர்மெண்டோட ஏற்கனவே காசு இல்லைன்றாங்க இந்த காசும் இல்லன்னா என்ன பண்ணுவாங்க இந்த மூணு பார்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க முக்கியமான கேள்வியே சரியான நேரத்துல கேட்டிருக்காங்க ஏன்னா எனக்கும் வந்து ஒரு வாய்ப்பு இதுக்கு ஒரு ஒரு பாலிசி கைட்லைன் எங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய திங்கிங் உங்கள்ட்ட ஷேர் பண்றதுக்கு ஒரு வாய்ப்புங்க சார் இன்னைக்கு எதற்காக நாம் ஹெச்ஆர்என்சி வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் ஏன் வேண்டாம் என்று சொல்லுகின்றோம் என்றால் ஹெச்ஆர்என்சி அவங்க என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலையை விட்டுட்டு மிச்சம் எல்லா வேலையும் செய்யறாங்க இதனால ஃபர்ஸ்ட் கண்டிஷன் ஹெச்ஆர்என்சி போகணும் செகண்ட் வரலாம் சார் எப்படி அதை சரி பண்ண போறோம் வாட் இஸ் ஆல்டர்னேட்டிவ் நான் ஷேர் பண்றேங்க சார் கோயில் யாரு கிட்ட போகணும் இன்னைக்கு சென்னையில காளிகாம்பால் கோயில் உதாரணம் எடுத்துக்கலாம் சார் வெரி ஃபேமஸ் டெம்பிள் காளிகாம்பால் கோயிலுக்கு நம்ம எல்லாரும் போயிருக்கோம் இப்போ காளிகாம்பாள் கோவில் யாருக்கு சொந்தம் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு சொந்தம் இப்ப காளிகாம்பால் கோயில் எப்படி நடத்துறாங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு விஸ்வகர்மா சமுதாயம் சென்னையில் இருக்கிறவங்க அவங்க ஆறு டிரஸ்டியை தேர்ந்தெடுக்கணும் பாருங்க அதுக்கு தான் கோயில் கட்டினாங்க எல்லா கோயிலுக்கும் இதே மாதிரி தமிழ்நாடு முழுசு நீங்க பாத்தீங்கன்னா எவ்ரி டெம்பிள் இஸ் லைக் திஸ் பத்தாயிரத்து ஐநூறு பேர் ஓட்டு போட்டு ஆறு டிரஸ்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க இந்த வாரம் இந்த ஆறு ட்ரஸ்டி ஒரு சேர்மனை தேர்ந்தெடுக்கிறான் சேர்மன் இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் எல்லா கோயிலுக்கும் பாத்தீங்கன்னா இட் பிலாங்ஸ்லர் கம்யூனிட்டி அதனாலதான் சில கோயில்ல பாத்தீங்கன்னா என்ன அவங்க அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் அப்பர் காஸ்ட் லோவர் காஸ்ட் இவங்க பொலிட்டிக்கலுக்காக என்ன நான் சென்ஸ்ல இத்தனை ஆண்டுகளா பண்ணாங்களோ எத்தனையோ கோயில்ல பாத்தீங்கன்னா இவர்கள் சொல்லக்கூடிய லோவர் காஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் கால் அப்பர் காஸ்ட் அண்ட் லோவர் காஸ்ட் இதை வச்சு தான் அவங்க அரசியலே பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு ஒரு கோயில் இருக்கு அந்த கோவிலினுடைய முதல் வழிபாட்டு உரிமை அவர்களுக்கு அவங்க ஓட்டு போட்டு அந்த கோயிலை ரன் பண்ணணும் தமிழ்நாட்டுக்கு கூடிய எல்லா பெரிய கோயிலுக்கும் இது பொருந்துங்க காலிகாம்பால் கோயில உதாரணமா சொல்றேன் ஒரு சேர்மன் வந்துடுறாங்க அரசு கம்ப்ளீட்டா கோயில் இருந்து வெளியே வந்துடணுமா அப்படி இருக்க முடியாது சரணா ஒரு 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 நாட்டுக்குள்ள கண்டிப்பா அரசுக்கு வந்து ஒரு இடம் இருக்கணும் அது எந்த லெவல் இருக்கணும் இப்ப இந்த ஆறு பேருக்குள்ள சண்டை சேர்மன் ஒரு முடிவு எடுக்க முடியல அல்லது தேண்ட் அ கிராண்ட் கவர்மெண்ட்

ஒரு கோயில் வேலையும் ஒரு டிஸ்பியூட் ரெசல்யூஷன் அதாரிட்டியாக இருக்கணுமோ தவிர இவர்களே கோயிலுக்குள்ள போய் டிஸ்பியூட்டை ஏற்படுத்தக்கூடிய அதாரிட்டி ஒரு ஜேசியினுடைய வேலை என்ன சார் எந்த கோயில்ல சண்டை போடுவாங்கன்னே உட்காந்துருக்காங்க இந்த கோயிலில் சண்டை போட்டால் ஹெச்ஆர்என்சி உள்ள கொண்டு போயிடலாம் இப்ப தமிழ்நாட்டினுடைய ஃபேவரெட் ஸ்டைல் என்ன சார் இப்போ திமுக குலதெவன் கோயிலில் எங்கேயெல்லாம் சண்டையே உள்ள ஹெச்ஆர்என்சி போயிட்டுருக்கு நீ ரெண்டு பேரும் சண்டை போட்டியா உனக்கு ரெண்டே செட் ஆலியா அதை சால்வ் பண்ண வேண்டும் என்கின்றா இது கிடையாது அவங்களுக்கு ஊர்ல ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போட்டு தாசில்தார வச்சு எல்லா ஊர் மக்கள் எல்லாம் வந்து உட்காருங்க ஏன் குலதெய்வம் கோயிலுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க சால்வ் பண்ணுவோம் அது போன்று எங்கேயும் விசாரணை நடத்தாது சார் சண்டையா ஒரு குரூப் நேரா ஹெச்ஆர்என்சி போய் பெட்டிஷன் போடுறாங்களா ஹெச்ஆர்என்சி ஆக்ட் செக்ஷன் இன்வோக் பண்ணி நேரா போய் அந்த கோயில கண்ட்ரோல் எடுத்து ஃபிட் ஆபிசர் போட்டுருவாங்க சார் இது வந்து நாங்க ஏதோ மேம்போக்கா அப்படியே பேசல சார் நிறைய ஸ்டடி பண்ணி யோசிச்சு பிராக்டிக்கலான ஒரு சொல்யூஷன் தான் ஸ்ரீரங்கத்துல நம்முடைய பாத யாத்திரை நூறாவது தொகுதியில் நாங்க சொன்னோம் ஹெச்ஆர்என்சி நம்ம எடுத்துருவோம் சோ டெம்பிள்ஸ் ஹவ் டு கோ பேக் டு த கம்யூனிட்டி டு சஸ்டைன் இட் செல்ஃப் இல்ல டெம்பிள் சஸ்டைன் ஆகாதுங்க சார் இன்னைக்கு கோயிலை பொறுத்தவரை பன்னிரண்டு சதவீதம் ஆறு சதவீதம் எயிட்டீன் பெர்சென்ட் மட்டும்தான் உங்களுடைய உண்டியல் பணத்தை எடுக்க முடியும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்ட் டுவெல் பெர்சென்ட் ஆடிட்டிங் காஸ்ட் சிக்ஸ் பெர்சென்ட் எயிட்டீன் பெர்சென்ட் ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹெச்ஆர்என்சி அதிகாரியினுடைய டி செலவுக்கு அவங்க போடுற சென்னையில போடுற மீட்டிங்ஸ் செலவை ஏதோ ஒரு ஹெச்ஆர்என்சி கோயில் கணக்காட்டிருப்பான் இனோவா கார் எங்கேயோ ஒரு இடத்துல வாங்கியிருப்பாங்க இன்னைக்கு திருச்செந்தூர் டெம்பிள்ல ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட பசுக்கள் தானமாக கொடுக்கப்பட்டது ஆடிட்டிங் இல்ல தட் இஸ் மிஸ்ஸிங் தட் இஸ் மிஸ்ஸிங் பழனியில் போன வாரம் பழனி அபிஷியலா பஞ்சாமிரதம் டெம்பிள் விற்கக்கூடிய கடையில ஊசி போன பஞ்சாமிர்தம் வைத்துக்கிட்டு இருந்தாங்க லாஸ்ட் ஜஸ்ட் லாஸ்ட் வீக் சோய் தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா தி செகண்ட் காஸ்ட் ஒன் உன் வேலை நீ சரியா செய்யல அதனால நீ வெளியே போயிடணும் இது ஆப்ஷன் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் ஒன் காஸ்ட் நம்பர் டூ உன் வேலையை நீ தப்பா பண்ற இன்னெபிஷியன்டா பண்ற நீ உள்ள போய் ஒரு ஆறு கால பூஜைக்கான எண்ணெய் எங்கிருந்து வாங்குற திரு எங்கிருந்து வாங்குற எங்க போய் வாங்கின இதுக்காக நீ நோட்டு போட்டு எடுக்கிறியோ தவிர உண்மையாலும் அந்த கோவில் ஒரு சனாதன தர்மத்தினுடைய அடிப்படையில் அந்த கோவில் என்ன வேலை நடந்திருக்கணுமோ அதற்கு ஹெச்ஆர்என்சி ஒரு காஸ்ட் அண்ட் எய்டு அது பண்ணாம இருக்கு சார் இப்ப மூன்றாவது இப்ப எல்லா கோவிலையும் ஹெச்ஆர்என்சி எடுத்துட்டோம் மீன் கவர்மெண்ட் இல்லாம இருக்குற மாதிரி

ஏற்கனவே கோயில் இருக்கக்கூடிய என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ நாங்க எய்டு பண்ணி ரெகுலேட் பண்றதுக்கு மட்டும்தான் இருக்கோ தவிர நாங்க எக்ஸ்ட்ரா எந்த வேலையும் செய்ய மாட்டோம் கன்வின்ஸ் பண்ணித்தான் தமிழக சட்டமன்றத்தில் பாஸ் ஆச்சு சார் ஃப்ரீயா இருக்கிறவங்க அந்த டிபேட்டை நீங்க படிச்சு பார்க்கலாம் ஆனா இன்னைக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா ஹெச்ஆர் தமிழ்நாட்டில் இருக்கிறதே டு எய்ட் அண்ட் ரெகுலேட் சொல்ல முடியுமா சார் இல்லை இல்லை வன்மம் அவங்களுக்கு இருக்கு ஒரு ஒரு கோயிலுக்குள்ள எப்படி போனோம்னு யோசிக்கிறாங்க குறிப்பாக சிதம்பரம் தீட்சிதார் இஷ்யூ எல்லாம் பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய கண்டிஷன்ஸ் பல இடத்துல தொடர்ந்து வயலேட் பண்ணிட்டே இருக்காங்க அது ஒரு வன்மத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார் தான் கோவில்கள் கம்யூனிட்டியை நோக்கி போகணும் டெமோக்ராட்டிக் ப்ராசஸ் இருக்கணும் அல்லது கம்யூனிட்டிக்கு இல்லாம அந்த ஊருக்கு சொந்தம் இன்னைக்கு நீங்க திருத்தணி போங்க சார் திருத்தணியில அந்த உள்ளூர் மக்கள் முருக பெருமான கிட்ட வரைக்கும் போய் வழிபடுறக்கு காலங்காலமாக அவர்களுக்கு அனுமதி ஆனா இன்னைக்கு திருத்தணில உள்ளூர் மக்கள் போய் முருகபெருமான போய் பாக்கணும் இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு அந்த ஸ்பெஷல் கூட போய் நிக்கணும் யாத்திரையின் போது அவங்க எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க சார் எங்க ஊர் கோயில் ஃபர்ஸ்ட் ரைட் எங்களுக்கு நாங்க ஏன் வந்து இருநூறு ரூபாய் பணம் வாங்கிட்டு ஏன் போனோம் சார் அந்த பண்டமெண்டல் கான்செப்ட் ஆஃப் டெம்பிள் இட் செல் இஸ் டிபீட்டட் டெம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் ரைட் பிலாங்ஸ் டு தட் லொக்காலிட்டி அந்த ஊர் மக்களுக்கு தான் முதல் ரைட் நாமெல்லாம் டூரிஸ்ட் நான் கரூர்ல இருந்து கிளம்பி கோயம்புத்தூர்ல இருந்து கிளம்பி திரு திருத்தணி போறேன்னா சார் நான் யாராக இருந்தாலும் மை ரைட் இஸ் செகண்டரி டு த பீப்புள் ஆஃப் திருத்தணி அது பீப்பு திருத்தணி யாராக இருக்கட்டும் எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கட்டும் எப்படிப்பட்ட மக்களாக இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ரைட் அவங்களுக்கு இதை உடைப்பதற்கு எந்த எச்ஆர்என்சிக்கு அனுமதி இல்லை சார் இது மூன்றாவது பெரிய பிரச்சனை ஏன்னா அந்த மண்ணினுடைய தன்மை நான்காவது பிரச்சனை இன்னைக்கு எல்லா கோயில் எப்படி இருக்கு சார் டெம்பிள் இவ்வளவு பணம் வருது அதான் நீங்க என்டோமெண்ட் டிபார்ட்மெண்ட் டெபாசிட்ல வச்சிருக்கீங்க முன்னூறு கோடி முன்னூத்தி கோடி காலங்காலமா வச்சிருக்கீங்க டெம்பிள் சுத்தி எப்படி இருக்கு சார் சீவேஜ் வெரி வர்ற பக்தாதிகளுக்கு ஜீரோ ஸ்ட்ரே புல்ஸ் எல்லா எல்லா இருக்கும் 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 ஸ்மெல் கடவுள் கடவுள் என்ன சார் பாவம் காசு வாங்கி வந்து வந்து எண்டோமென்ட் ஏதோ ஒரு இடத்துல பேங்க்ல பண்ணி அந்த கூட அடிப்படை வசதி செய்ய முடியவில்லை என்றால் எதற்கு அந்த பணம் அதனால திரும்ப உள்ளூருக்காரங்களுக்கும் கம்யூனிட்டிக்கு இது யூஸ் போகும்போது for the development of that region திருத்தணியிலிருந்து வரக்கூடிய பணத்தினுடைய ஒரு சதவீதம் திருத்தணியினுடைய வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும் மக்கள் ரோட்ல அத்தனை பேர் திருத்தணிக்கு வருவாங்க பெட்டர் ரோட்ஸ் திருத்தணி லாஜ்ல தள்ளுவாங்க இவதம் பெட்டர் லாஜஸ் அவங்களுக்கு ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் பெசிலிட்டி அந்த ஊருக்கு டெவலப் பண்ணிட்டு பர்சன்டேஜ் யூ கான்ட்ரிபியூட் டு ஸ்டேட் காஃபர் அதுல நீங்க எடுத்து பட்ஜெட்டுக்கு செலவு பண்ணுங்க சோ இட்ஸ் வெரி காம்ப்ளெக்ஸ் கொஸ்டின் சார் ஆனா இது வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு லைன்ல போகணும் அப்படிங்கறது எங்களுடைய ஆசை இந்த மாதிரி லைன்ல போகணும் கம்யூனிட்டி போகணும் போகணும் அந்த ஊர் ஊருக்கு ரைட் இருக்கணும் ஊருடைய பர்சன்டேஜ் ஆஃப் ஷுட் ஷுட் கோ கம் தி கிட்டி அதனால் எங்களுடைய ஐடியாவை பொறுத்த வரைக்கும் முழுமையாக இது செயல்படுத்தக்கூடிய ஐடியா என்று நாங்கள் நம்புகின்றோம் அதனாலதான் ரெண்டு வருஷம் டிபேட் பண்றது இப்ப எதிர்கட்சிகள் இல்ல அண்ணாமலை அவர்கள் சொல்வது போய் பாரதிய ஜனதா கட்சி சொல்வது போய் இந்த பாயிண்ட் எல்லாம் இன்பீசிபிள் அதை எப்படி கம்யூனிட்டி கொடுக்க முடியும் அதேபடி ஊருக்கு கொடுக்க முடியும் நாங்க சென்ட்ரலைஸ்டா தான் ரன் பண்ணுவோம் நாங்க கோயிலே பார்த்திருக்க மாட்டோம் ஆனாலும் சென்னையில இருந்து ஜேசி ரன் பண்ணுவாரு அப்படிங்கிற உங்க முன்னாடி ஒரு சட்டத்தை டெமோகிரசியில கொண்டு வந்தீங்க அதே சட்டத்தை ரிபீல் பண்றதுக்கு டெமோகிராசியில நாம ஆப்ஷன் வெச்சிருக்கோம் சோ கம் 2026 இல் பீப்பிள் டிசைட் விச் வே தே வாண்ட் டு கோ அறனா எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு சார் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கு 2024 இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த எலெக்ஷனுமே இஸ்யூ बेस्ड எலெக்ஷன் இல்ல சார் நீங்க பாருங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி சநாதன தர்மம் பேசுவாங்க சார் 2024 எலக்ஷன் சநாதன தர்மம் வெச்சுக்கலாமா தமிழ்நாட்டுல வாங்கனா இல்ல நான் எலக்ஷன் முடிஞ்சு தான் பேசுவேன் பாருங்க இது எப்பன்ன அந்த வடிவேல் Vel சொல்ற மாதிரி சேவாக்கல முட்ட அண்ணை அடிக்க மாட்டேன் வியாழக்கலம சண்டைக்கு வர மாட்டேன் வெள்ளிக்கிழமை கூச்சல் போட மாட்டேன் சனிக்கிழமை கத்த மாட்டேன் அப்ப எந்த கிழமையா நீ சண்டைக்கு வருவேன் சோ தமிழ்நாட்டுல பேர்னிங் இஸ்யூஸ் எதுவுமே பப்ளிக் வைக்கல சார் நீட் வேண்டுமா வேண்டாமா வைக்கவில்லை சனாதன தர்மம் எப்படி வைக்கவில்லை ஹெச்ஆர்என் ஆக்ட் எடுக்கணுமா எடுக்க கூடாத வைக்கல சோ தமிழ்நாட்டினுடைய எலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர் வேண்டாம் இவர் வேணும் அப்படிங்கறத நடக்குது சோ 2026 பொறுத்த வரைக்கும் சார் வேர் வெரி கிளியர் we want it to be an issue based election let people decide எனக்கு இது வேணும் வேண்டாம் எல்லா கட்சிகளும் தங்கள் நிலைப்பாட்டை தெளிவா சொல்லட்டும் அதன் பிறகு யார் மக்களுக்கு ஆதரவு கொடுத்து ஆட்சி கொண்டு வருகின்றார்களோ அந்த கட்சி தான் சொன்ன நிலைப்பாட்டை செய்யட்டும் சார் not freebies not money not splurging cash but on issues issue based தமிழ்நாடு போக வேண்டிய கட்டாயம் இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம்